நாங்க கூட வாங்க.
நான் எங்கேயும் போகல. பாருங்க, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கிறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்னும் டைம் இருக்கான்னு கேட்குறான். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எண்ணமே வர மாட்டேங்குது இவனுக்கு. ஏடா?
ஆமா, வீட்டுல படுக்க தூங்குனா.
தூங்கு, நல்லா உதைக்கிறேன் நான் பின்னாடி வந்து.
வளைக்கிறீங்களா?
சாப்பிட்டியா?
சாப்பிட்டப்பா, தோசை.
தோசையா?
ஆ.
சாப்பாடு தான் செஞ்சுட்டு இருந்தா?
அது சாப்பாடு வேணாம், தோசை சுடு சுடு குடின்னு சொல்லிட்டு நான் தோசை சாப்பிட்டேன்.
சரி போ, வெறுங்கால போட்டு ஆட்டாத போ, போய் சூப் போடு போ, கிளம்பு, ஸ்கூலுக்கு கிளம்பு. சரியா? ஸ்கூலுக்கு போகணும்னா அவ்வளோ ஒரு முடைங்க இவனுக்கு.
அப்பா,
ஏன்டா?
அதாவது ஸ்பைடர்மேன் வாட்ச் வீட்டில் இருக்கு, சாயந்தரம் வந்து காட்டுறேன். ஓகே?
அதெல்லாம் மாட்டேன் பாரு. 5G Spiderman இதுங்க. பாருங்க, எங்கள் வீட்டில் அவர் வந்து பாருங்க, முருங்கை மரம் இருக்கு பாருங்க. இது வந்து பாருங்க, வெளியே இருந்து அப்படியே சாஞ்சிருக்கு, வில்லு மாதிரி வளைஞ்சு வீட்டுக்குள்ள வந்து இதாகுது. தெரியுங்களா?
என்னோட சாக்கு.
இது பாருங்க,
நீ சாக்கு என்ன?
நல்லா இருக்கும். ஆனால் புதினாவும் இருக்கு. இங்க பாருங்க, புதினா தெரியுதுங்களா? புதினா இங்கே போட்டிருக்கிறோம். இங்கேயுமே வந்து புதினா ஃபுல்லாக இருக்கு, தெரியுதுங்களா? இது ஃபுல்லாகவே புதினா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா திராட்சை செடின்னு வாங்கி வச்சது. ஆனால் இது திராட்சை செடி இல்லை, இது வந்து ஏதோ பூச்செடி. தெரியாத வந்துட்டாங்களா, எனக்கும் தெரியாமல் நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்பா, அது பூச்செடிப்பா, திராட்சை செடி கிடையாது.
ஆமாப்பா, பாருங்க, நான் ஒரு ரூம் ஒன்று போட்டிருக்கிறேன். எதுக்குன்னு சொல்லுங்க. இங்கே பாருங்க,
அப்பா,
இப்போதான் போட்டுட்ருக்கிறேன் ரூமு. நானே ஆளெல்லாம் இல்லைங்க, நானே தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
அப்பா, அது ரூம் எங்க வருது?
பாருங்க, பார்த்தீங்களா, ரூம் ஒன்று போட்டுருக்கிறேன்.
அப்பா, அது ரூம் எங்க வருது?
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லாரும் வீட்டில் என்னென்ன சாப்பாடு காலையில்?
நான் சொல்லி பாம்பு காட்டுது.
இப்போதான் எந்திரிச்சேன். எந்திரிச்சேன்னா ஒரு சின்ன அப்டேட்டு. என்ன சாப்பாடு செஞ்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல. சாப்பாடு ஏடா தோசை சாப்பிட்டியா?
ஆ?
சாப்பாடு சாப்பிடலையா? பாருங்க, சாப்பாடு, ரசம்,
ஆமா, ரசம்,
குழம்பு,
குழம்பு,
பாவக்காய் பொரியல்.
பாவக்காய் பூ.
சாப்பாடு, ரசம், சாம்பார், பாவக்காய் பொரியல். எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு அதுதான் செஞ்சுருக்கிறா.
இன்னைக்கு டிஷ்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். புதினா செடி பாருங்க, நிறையா போட்டிருக்குறோம் நாங்கள். புதினா செடி, அப்புறம் முருங்கை மரம் வந்து பார்த்திங்கன்னா, முருங்கை மரம் ஒன்று தான், வெளியே இருந்து அப்படியே வில்லு மாதிரி வளைஞ்சிருக்கு. முருங்கைப்பூ வந்து நிறையா இருக்குது. பொரியலுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, ஃபுல்லாக இருக்குது.